ஆளுநர் ஆட்சியில இல்லாதப்போ எத்தனை அதிகாரிகள் கூட பேசினாலும் ஆட்சியில இருக்க முதல்வர் சொல்றதான் அதிகாரிகள் கேட்பாங்கன்னு பாஜக நிர்வாகி எஸ் Svsekar தெரிவிச்சிருக்காரு. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்கள்ல மழை வெள்ளம் ஏற்பட்டது. அதனால எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடா காட்சியளிச்சது. இந்த நிலையில அரசு சார்புல வெள்ளத்துல சிக்கினவங்களை மீட்கக்கூடிய பணிகளும் மும்முரமா நடந்தது. முதல்வர் ஸ்டாலின் வெள்ள நிவாரணம் நிதி கேட்கவும் இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்கவும் டெல்லி போயிருந்தாரு. இந்த நிலையில ஆளுநர் ஆர் என் ரவி தமிழகத்துல வெள்ளம் பாதித்த தென் மாவட்டங்கள்ல தற்போதைய நிலவரத்தை ஆய்வு செய்யவும் மீட்பு பணிகள் குறித்து விவாதிக்கவும் ஆலோசனை நடத்த முடிவு செஞ்சாரு. அதன்படி மத்திய அமைப்புகள், ஆயுதப்படைகளுடைய உயர் அதிகாரிகளோட இந்த ஆலோசனை நடத்தப்படுவதா அறிவிக்கப்பட்டது. இந்த கூட்டம் சென்னை ராஜ்பவன்ல நடந்தது. இந்திய ராணுவம், கடற்படை, கடலோர காவல்படை, விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, ரயில்வே, பி எஸ் என் எல், இந்திய வானிலை மையம் உள்ளிட்ட பிரதிநிதிகளோட இந்த கூட்டம் நடந்தது. இதுல மாநில அரசு பிரதிநிதிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனா அவங்க கலந்துக்கலன்னு ஆளுநர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. முதல்வர் இல்லாத நிலையில ஆளுநர் கூட்ட நினைத்த ஆலோசனை கூட்டத்துக்கு மாநில அரசு அதிகாரிகளே வராதது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது குறித்து எஸ் Svsekar அவருடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, கவர்னர் ஆட்சி இல்லாதப்போ எத்தனை அதிகாரிகள் கூட பேசினாலும் ஆட்சியில இருக்க முதல்வர் சொல்றதுதான் அதிகாரிகள் கேட்பாங்க. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கே முழு அதிகாரம் இருக்கு. இந்த பேரிடர் சூழல்ல எதிர் நிற்பவர்கள் இரக்கமின்றி அரசியல் செய்து ஆதாயம் தேடுறது ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஆறு மாசம் கழிச்சு வரப்போற தேர்தல்ல இந்த மழை வெள்ளத்தை வச்சு அறுவடை செய்ய நினைக்கிறதை விட வாழ்வாதாரத்தை இழந்து நிக்கக்கூடிய மக்களுக்கு கை தூக்கி உதவுங்க. அந்த தர்மம் உங்களை காக்கும்னு எஸ் Svsekar தெரிவிச்சிருக்காரு.